டா டா விடை இன்னினா தத்திமே மேதேரா பேரா மேவே தேங்கவே பேபர பைபவ விந்தினா நீ மாட்டல தப்பா தப்பா வரதுக்கு அந்த நெடுநாள் யுத்தத்தில் வர வர பல புதிரேன் பதட்டபட்சம் பல புதிரேன் சறாத்ராலிகை ஆளுகினாரு அடுத்த யுத்தத்துல டா விடைனால நாலு நாளு விருத்தி அடை பல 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 இந்த நாளுடா சௌரி

ஆவிநாள் வென்று கொண்டாடுகிறோம் சபை மாமா எண்ணங்களை குறித்து காவலேதான் ரெண்டே காரியம் இருக்கிறவன் தாவீது போல எண்ணங்களை I do